உங்களுக்குள் மறைந்திருக்கும் சிறப்பு என்ன? இந்த ஐந்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நான் எதுக்கும் லாய்க்கில்ல, மத்தவங்க மாதிரி நான் இல்லையே, நான் ஒரு சாதாரண ஆள் தானா? இந்த கேள்விகள் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? கண்ணாடி முன்னாடி நிக்கும்போது நான் ஏன் இப்படி இருக்கேன், மத்தவங்கெல்லாம் ஏன் இவ்ளோ திறமையா இருக்காங்க, நான் ஏன் இல்லைன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள்ள வருதா? யாராவது உங்களை பார்த்து உங்களுக்குள்ள என்ன சிறப்பு இருக்கு இந்த கேட்டா பதில் சொல்ல தெரியாம தயங்குறீங்களா? நீங்க ஒரு சாதாரண ஆள்தானோன்னு தோணுதா? நான் ஒரு சாதாரண ஆள் தானா? நான் என்னத்தான் செய்யறேன்? மத்தவங்கெல்லாம் லெவலுக்கு போறாங்க, நானா இன்னும் இங்க தான். நான் எதுக்கும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்கிற மாதிரி இருக்கேன். நான் பேசுறது யாருக்கும் பிடிக்காது போல. நான் ஒரு நார்மல் பர்சன் தானே. இதுதான் நம்ம டயலாக்ஸ். நீங்களும் இப்படி நினைச்சு பாதிக்கப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போற ஐந்து நிமிஷம். உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இன்னும் வெளிவரல. ஆனா அது இருக்கு, நிச்சயமாக இருக்கு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு மேஜிக் இருக்குது, ஒரு ஸ்பெஷல் பவர். ஆனா பிரச்சனை என்னன்னா, அதை தெரியாம நாம நம்மையே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உங்களை பற்றி நீங்கவே தெரியாம இருக்குது. உங்க திறமை ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உங்க மனசுக்குள்ள ஒளிந்திருக்கும் அந்த சிறப்பு இப்போ வெளியே வரணும், இப்போதே. இந்த வீடியோவில் நீங்க யார், உங்கள் ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, உங்க யூனிக்னஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்கிற மிக முக்கியமான ஐந்து நிமிடம் உங்களுக்கு காத்திருக்குது. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சிறப்பு என்ன? இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த உலகத்துல நீங்க ஒரு தனித்துவமானவர். உங்கள மாதிரி யாரும் இல்ல. உங்க அனுபவங்கள், திறமைகள், மதிப்புகள், ஏன் உங்க குறைகள் கூட உங்களைத்தான் சிறப்புமிக்கவர் ஆக்குது. இனிமேல் உங்களை நீங்களே குறைவா எடை போடாதீங்க. உங்களுக்குள் இருக்கும் இந்த சிறப்பு தன்மையை அடையாளம் கண்டு அதை கொண்டாடுங்கள். உங்க வாழ்க்கையை நீங்களே விரும்புற மாதிரி வாழ ஆரம்பிங்க. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சிறப்பு என்ன? அதை நீங்க எப்படி கண்டறியலாம்? அப்புறம் அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை இன்னும் அழகாக்கலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையே தலைகீழா மாற்றும். இந்த ஐந்து நிமிஷம் நீங்க ஒவ்வொரு வார்த்தையும் கேட்பதற்காக கொடுத்த நேரம் வெறும் வீணா போவதில்லை. இன்னைக்கு முதல் தடவையா நீங்க உங்களையே கேட்கலாம், நான் யாரு? நான் என்ன செய்யறேன்? நான் என்ன ஆகணும்? இதுவரைக்கும் நீங்க உங்களை சாதாரணவங்கன்னு நினைச்சீங்கன்னா இனி வேண்டாம். உங்களுக்குள்ள ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது. அதை யாரும் பார்க்க வரல, பரவாயில்ல. அதையே நீங்க ஒளி கொடுக்க வைக்க முடியுமா? அதுதான் உண்மை வெற்றி. நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.